அடுத்ததாக எங்கள் ஊரில் சிவன் கோயில், செல்லாயம்மன் கோயில் உண்டு, இரண்டு புகழ்மிக்க கோயில் உண்டு. எங்கள் ஊர்காவல் தெய்வம் செல்லாயம்மன் அலங்காரமாக பணிபுரிந்து அதுக்கு பல ஆயுதங்கள், பல ஆ பல அலங்காரங்கள் எழிலுறச் செய்து செட்டிநாட்டு மக்கள் பூரா கண்ணனூர் தேடி வரச் செய்த தொண்டை செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் மருத்துவ சேவை குழு, பல சேவை குழுக்களை வாட்ஸ்அப் மூலம் நிறுவி பல உயிர்களை காத்து வருகிறார். இவரும் அண்ணன் குழந்தை கவிஞர் செல்லக்கணவன் என்ற இடத்தில் பணிபுரிந்து நம் கண்டனூருக்கு பெருமை சேர்க்கிறார். இவர்கள் பணி மேலும் மேலும் தொடர வேண்டும். இவர் பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் பல பணிகள் செய்ய வேண்டும் என்று கூறி ஐயா அவர்கள் திருக்கரங்களால் செல்லாத்தாள் அருட்சேவகர் என்ற விருதை வழங்கி மகிழ்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கண்டனூரை காக்கின்ற கனிவுடை செல்லாயி அம்மனுக்கு அண்ணன் சம்பந்தம் சரவணனார் அலங்காரங்கள் செய்வதனால். செண்டு முகத்து முருகனவன் செல்லாத்தாள் அருட்சேவகர் மன்றில் வழங்கி வாழ்த்துகிறார் மகிழ்வுடன் வாழிய பல்லாண்டு.
சம்பந்தம் சரவணன் இப்பொழுது அண்மையில பிரபலமாகி வருகின்ற ஒரு பெயர். இந்த நிர்வாகத்திலே பொறுப்பேற்பதற்காக தன்னுடைய வேலைகளை எல்லாம் விட்டுட்டு வந்து கண்டனூர்ல இருக்கார். ரெண்டு வருஷம் அந்த பொறுப்பு. அதற்காக அவர் செய்த இந்த வேலையை விட்டுட்டு கண்டனூர்ல வந்து இரு இருக்கிறதோட மாத்திரம் இல்லை, அந்த அம்பாளை எப்படி எப்படியெல்லாம் காட்ட முடியுமோ, சுவாமி வந்து பார்க்கறதுக்கு இயற்கையிலே அழகாக இருக்கும். ஆனால் அதை அலங்காரப்படுத்தி அதை வந்து விதவிதமான அலங்காரங்களிலே காட்டுவதிலே அவர்கள் ரொம்ப முனைப்போடு இருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து பன்னிரெண்டு அலங்காரங்களுக்கு மேல் சரி உலகம் பூரா இன்றைக்கு அந்த வாட்ஸ்அப்ல போய் எல்லோரும் இது மாதிரி செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா முடியல.
நிறைய ஊர்களில் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால செய்ய முடியல. அப்படிப்பட்ட ஒரு தான் இன்னைக்கு வந்து நம்ம அந்த அம்பாளுடைய பேரை வச்சு செல்லாயி அருட்சேவகர் அப்படின்னு ஒரு பட்டத்தை இதுதான் இந்த மாதிரி யாருக்கும் கொடுத்ததில்லை, அவரவர்கள் துறையில தான் கொடுத்துருப்பான். இப்ப அந்த அம்பாளுடைய பேரை வச்சே இப்ப அவர்களுக்கு அந்த அம்பாள் கொடுக்குறாங்க. நீ எனக்கு சேவை செஞ்சதுக்கு காரைக்குடி முருகன் நற்பணி மன்றத்தார் சார்பில் உனக்கு நான் அதை பாராட்டுறேன், உன்னை வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து அகமகிழ்ந்து கொடுக்குற விருது தான் இது. ஆகையினால அந்த விருதை இன்றைக்கு நான் வழங்குவதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிந்து கொள்கிறேன். இன்னும் குறையாக இன்னும் இருக்கிற சில மாதங்களிலே அவர்கள் இன்னும் பல அற்புதங்களையும் அலங்காரங்களையும் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.